Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கோதுமை மாவு வச்சு ஒரு snacks தான் நம்ம பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இன்றைக்கி ஒரு snacks ஐட்டம் தான் செய்ய போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, மைதா மாவு, எதை வச்சுனாலும் எந்த மாவு வச்சுனாலும் நீங்கள் செய்யலாம். இது வந்து நாங்கள் வந்து இந்த கோதுமை மாவும் ரவையும் வச்சு, ரவை வந்து கால் பங்கும் கோதுமை மாவு ஒரு பங்கும் வச்சு செய்ய போகிறோம். நீங்கள் கோதுமை பாதியும் இந்த மைதா பாதியும் செய்யலாம், இல்லை ஃபுல்லாக மைதாவும் போடலாம். இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் அந்த கிறிஸ்பினஸே உங்களுக்கு போகாது. நல்லா மொறு மொறுன்னு எப்போ இருந்தாலும் இருக்கும், கெட்டும் போகாது உங்களுக்கு.
இப்போ நாங்கள் வந்து ஒரு கப் போல் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து கால் பங்கு போல் ரவை எடுத்திருக்கோம். இந்த ரவை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ரவையை அரைச்சிட்டோம். இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 மிளகா வத்தல், அதுக்கப்புறம் ஒரு 10 பூண்டு, ஒரு 2 பீஸ் கட்டி பெருங்காயம், இது எல்லாத்தையும் வந்து தண்ணி போட்டு நல்லா அரைச்சிடுங்க. நைஸாக அரைச்சி இதையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கோதுமையில் நீங்கள் வந்து அரைச்ச ரவையை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகா பூண்டெல்லாம் நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க பொடியாக நறுக்கி. எள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போது காரத்துக்குரிய மாவு வந்து நம்ம பிசைஞ்சிட்டோம். இது கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் போல் அப்படியே ஊற விட்டுருங்க. நம்ம பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம இதை வந்து உருட்டிக்கலாம். இது வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து திரட்டிக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு சப்பாத்தி மாதிரி இருக்கணும், அதோட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வெட்டிக்கலாம்.
அல்விலுக்கு துண்டு போட்டா
இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக வர மாதிரி நீங்கள் வெட்டிக்கோங்க. நார்மல் கத்தியை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டைமண்ட் ஷேப் வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெட்டின அந்த டைமண்ட் பீசஸ் எல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வந்து எண்ணெய் காய வச்சு நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த டைமண்ட் கட்ஸ் எல்லாம் போட்டுடலாம்.
இது வந்து நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்து வச்சுருவோம். நம்மளோட காரத்துக்குடா வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து டப்பாவில் மூடி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு 10 நாள் ஆனாலும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.